உலகத்திலே சிறந்த மக்கள் யார் என்று கேட்டால், இன்ன அஷ்ராஃப உம்மதி ஹாமிலுல் குர்ஆன் வ அஸ்ஹாபுல் லைல். என்னுடைய உம்மத்திலே சிறந்த மனிதர்கள் யார் என்று கேட்டால் குர்ஆனை சுமந்தவர்கள், வ அஸ்ஹாபுல் லைல், இரவு தொழுகையாளர்கள்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்ப இந்த செய்தியை அன்னைக்கு ஒரு நாள் சொல்லிட்டு வரும்போது இது நீண்ட செய்தியாக இருந்ததுனால் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை இடையில விட்டாச்சு. அப்ப இதை பத்தி சொல்லும் போது சொல்லப்படுகிறது, இந்த குர்ஆனை சுமக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஒருத்தருக்கு கிடைச்சி அதோடு சேர்த்து இரவு தொழுகையும் இருந்தது என்று சொன்னால் அவர் சிறந்த உம்மத்திலே ரொம்ப சிறந்தவர். இன்னைக்கு 50 வயசு ஆகி போச்சு, 60 ஆகி போச்சு, இன்ன மட்டும் எங்கெங்க மனப்பாடம் பண்றது? அஜரத்து சினிமா பாட்டுனாலும் மனப்பாடம் ஆகுது, இந்த அல்லுண்டு சூறாக்கு தான் மனப்பாடம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏஆர் ரஹ்மான்ட்ட கொடுத்து இசை அடிச்சு வேண்டாம் உள்ள ஏத்தலாமான்னு அதோ அடிப்பான் அல்ல. அப்பன்னா உடனே ஏறும் எல்லாம், அது ஏறும் இது ஏறும். இன்னைக்கு என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா tamil தாய் வாழ்த்து, அதே மாதிரி இப்ப பாட புத்தகங்கள்ல உள்ளதை கூட சினிமா மெட்ல போட்டு கொடுத்தோம்னா பிள்ளைகளுக்கு ரொம்ப தெளிவா விளங்குதான். அதே அப்பா எல்லாம் விளங்கு எல்லாம் அந்த மாதிரி ஆக்கி வச்சுட்டு ஒருத்தர் வந்து சொன்னாரு, அதிர்ச்சி என் புள்ள அந்த நாடகத்துல வர்ற மியூசிக் கேட்காட்டி நைட்டு தூங்காத இருக்குன்னாரு. நாடகத்துல வர நைட்டுக்கு மியூசிக் கேட்காட்டி நைட்டு தூங்க, கரண்ட் போயிடுச்சுன்னா என்னங்க செய்வேன்னு. சும்மா ஒரு நம்மளுக்கா விளங்குல கஷ்டம், நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு தூங்க வைப்பேன், அப்படி டெய்லி தூங்க வைக்கலாமே, ஒன்னும் பிரச்சனை இல்லையே. அது வந்து ஒரு பெருமையாவும் சொல்லிக்கிறான், எங்க புள்ள அந்த நாடகத்துல வர்றது அடே கப்பா செருப்பால் அடிக்க வேணாம், அவ கேட்டுதான் தூங்குவாவா. அல்லாஹ் அக்பர். இப்ப செய்திக்கு வந்துருவோம். அந்த மனக்கவலை ஒருத்தருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னான், என்னால ஹாபிஸாக ஆக முடியல. கடைசியாக இரண்டாவது ஒரு செய்தியை சொன்னாங்க, இதை செஞ்சாவதுனாலும் நீ வந்து என்னுடைய உம்மத்திலே சிறந்தவனாக ஆகிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரவு தொழுகையை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரவு தொழுகை அப்படிங்கிறது தஹஜ்ஜத்துடைய தொழுகை, தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுகையிலே சிறந்த தொழுகை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகையை கடமையாக்குவதற்கு முன்னால் அல்லாஹ் அந்த தொழுகையை தான் வச்சிருந்தான். அதனால அந்த தொழுகையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருந்தார்கள் தங்களுடைய வாழ்நாளிலே. அது ஹதீஸினுடைய பின்பகுதிகளிலே தெரிகிறது. இப்ப இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை இரவினுடைய மூன்றாவது பாகம் அல்லது இரண்டாவது பாகம், இரவு மூன்று பாகமா பிரிச்சு அதுல கடைசி பாகம் அல்லது இரண்டாவது பாகத்துல தொழுகிறது அஃவல். காலையில 3:30 மணிக்கு 3 மணிக்கு எந்திரிச்சு தொழுகிறது சிறப்பு. அந்த நேரத்தில் தொழுவதுதான். சில இன்னைக்கு உள்ள உலமாக்கள், இன்னைக்கு அதாவது பின்னால் வந்த உலமாக்கள் அந்த ஹதீசுகளை ஆராய்ச்சி செஞ்சு எழுதும் போது எழுதினாங்க. இமாம் ஷாமி அவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவர்கள், அதே மாதிரி ரூஹுல் bayan என்று சொல்லக்கூடிய தப்சீருடைய சில விளக்க உரைகளிலே வருகிறது. அந்த காலம் மாதிரி அப்ப 3:30 மணிக்கு எந்திரிச்சு தொழுவணும்னு ஆசைப்பட்டு பல பேர் தொழுவ முடியாம போயிடலாம். அதனால at least at last, at least at last இப்படிப்பட்ட உலமாக்கள் நமக்கு வந்து சில வழிமுறைகளை ஏற்படுத்தி தருகிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, இரவு அப்படிங்கிறது மார்க்கத்தினுடைய பார்வையில் இஷா தொழுகை முடிந்ததோடு ஆரம்பித்து விடுகிறது. இஷா தொழுகை அந்த மகரிபனுடைய நேரம், சூரியன் மறைகிற அந்தி நேரம், அது முடிஞ்சு இந்த டைம் வரும்போது இது இஷாவினுடைய தொழுகை, இஷாவுக்கு நேரம். இப்ப இஷாவினுடைய பரவு தொழுகையை ஒருத்தர் தொழுது முடிச்சு அதனுடைய சுன்னத்துகளை தொழுது முடிச்சுட்டார் அப்படின்னு சொன்னா இவர் இரவில் இருப்பதாக கணிக்கப்படும். அந்த நேரத்துல ஒருத்தர் அல்லாஹுக்கென்று நான் தஹஜ்ஜத்தினுடைய 2 ரக்காயத்து நஃபில் தொழுகிறேன், அட்லீஸ்ட். நல்ல மனுஷன் சொன்னாயா, இப்ப ஏன் அவ இது போல தெரியாம போச்சங்க அப்படின்னு ஆரம்பிக்கும். அட்லீஸ்ட் முடியாத பட்சத்தில் ஒருத்தருக்கு தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்கிறது முடியாதுன்னு இருந்துச்சுன்னா, அல்லது வளமைப்படுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய ஹசானால ஒண்ணும் கம்மி இல்ல, நீ வந்து அப்பயே எந்திரிச்சு கேட்க போறது இல்லை, ஆனால் அதுதான் சிறந்த நேரம். இருந்தாலும் கூட நம்முடைய உலமாக்கள் அந்த பக்குவம் வர்றதுக்காக வேண்டி நமக்கு சொல்லி தர்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த தொழுகையில் ஒருத்தருக்கு லஸ்ஸத் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த தொழுகையினுடைய உண்மையான தாத்பரியத்தை ஒருத்தர் விளங்கிக்கிட்டாருன்னா அல்லாஹ்ட்டேந்து எதை வேண்டாலும் கேட்டு வாங்கிக்குவார். ஈவன் ஆப்பிள் பழம் கூட, ஈவன் ஆப்பிள் பழத்தை கூட அல்லாட்டேந்து கேட்டு வாங்க முடியும். எதனுடைய தாத்பரியத்தை விளங்கினால் தஹஜ்ஜத் தொழுகையினுடைய தாத்பரியத்தை விளங்கினார். அப்ப அதனால என்ன சொல்றாங்க, முதல்ல இதை விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் இஷா தொழுகைக்கு பின்னால் உங்களுடைய வந்து அதாவது சுன்னத்துடைய தொழுகைகளை முடிப்பதற்கு பின்னால் 2 ரக்காயத்து நான் தஹஜ்ஜத்துடைய நஃபில் தொழுகிறேன் அப்படின்னு தொழுதுட்டு அதுக்கு பின்னால வித்ர் வாஜிப தொழுதுட்டு நீங்க படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்முடைய இமாம்கள் சில பேர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் வளமை வருவதற்காக வேண்டி. இப்படி ஒருத்தர் வளமைப்படுத்திட்டாங்க, இப்படி ஒருத்தர் வளமையில கொண்டு வந்துட்டார், 2 2 ரக்காயத் தொழுகிறார் அப்படின்னு சொன்னா இதுக்கு என்னங்க கிடைக்கும் அப்படின்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸிலிருந்து நமக்கு பதில் சொல்லுகிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அலைக்கும் பிகியாமில் லைல், அலைக்கும் பிகியாமில் லைல், உங்களுக்கு இரவு தொழுகையை கொண்டு நான் கட்டளையிடுகிறேன், இரவு தொழுகையை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், இரவில வணக்கங்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குறிப்பா அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுகுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஇன்னஹு திஅபு ஸாலிஹீன கப்லக்கும், ஃபஇன்னஹு திஅபு ஸாலிஹீன கப்லக்கும், இந்த தஹஜ்ஜத் என்று சொல்லுகிற அந்த இரவு வணக்கம் இருக்கிறது, அது எப்படிப்பட்டது தெரியுமா? அது உங்களுக்கு முன்னால் உள்ள ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஆரம்பித்து என் வரை உள்ள அத்தனை சாலிஹீன்களும் செய்த ஒரு செயல். எங்கெங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க, எங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க பத்தியலா? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தில இருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை எவர்களெல்லாம் நல்லவர்களாக இருந்தார்களோ அவர்களுடைய பண்பாடு இந்த தொழுகையாக இருந்தது. இப்ப இதை ஒருத்தர் வளமைப்படுத்தினார்னா இவருக்கு என்ன ஆகும்?
அந்த பண்பாட்டில் உள்ளவராக ஆகிவிடுவார். இரண்டாவது ஒரு செய்தியில சொல்றாங்க, இந்த பண்பாடு ஒருத்தருக்கு ஏற்பட்டு ஏற்பட்டு ஆகி போச்சுன்னா ஒரு கட்டத்தில் அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை பார்த்து சொல்லுவான், இவர் அந்த காரியத்தை செய்வதனால். இன்னைக்கு நமக்கெல்லாம் உலகத்துல வாழ்றோம், உலகத்துல முஸ்லீம் நமக்கு வந்து அல்லாஹ்வினுடைய உதவி வருதுன்னா எதை கொண்டு அப்படின்னு சொன்னா நபி வாழ்ந்த மாதிரி வாழ்றதுனாலதான், வேற எதுனாலையும் கிடையாது. எதனாலங்க? ரசூல் போட்டது மாதிரி தொப்பி, ரசூல் தொழுது மாதிரி தொழுது. இன்னைக்கு நம்மளே வந்து ஒரு தொழுகையை கண்டுபிடிச்சு கூட தொழலாம். இன்னைக்கு நிறைய பேர் மெடிடேஷன் சொல்லி தரலாம், நிறைய பேர் மனதுக்கு அமைதிப்படுத்தக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் உலகத்திலே வந்திருக்கிறது. எதை வச்சாலும் எங்கேயும் போக முடியாது. நம்ம ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி ரூட் ஒண்ணுதான். அந்த ஒரே காரணத்தை வச்சுட்டு அரிசி வரையும் கட்ட முடியும் இந்த முஸ்லிம்களால். எதை வச்சு? நபி இப்படி செஞ்சாங்க, நான் இப்படி செய்யறேன். அந்த நபி இப்படி நடந்தாங்க, நான் இப்படி நடக்கிறேன். நபி இப்படி தொப்பி போட்டாங்க, நான் இப்படி போடுறேன். இந்த ஒரு காரியத்தை வைத்துதான் அல்லாஹ் தஆலாவினிடத்திலே மதிப்புக்குரியவர்களாக ஆக்குறோம். அப்ப இந்த சாலிஹீன்களுடைய லிஸ்ட்ல அல்லாஹ் தஆலா ஒரு கட்டத்துல சொல்லுவான், இவர் பேரையும் எழுதிக்கப்பா, சாலிஹீன்ல இவர் பேரையும் எழுதியிருப்பா, நல்லா இவர் தொழுதுகிட்டே இருக்காரு. அப்ப என்ன அந்த வேலையை கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஜாபு சாலிஹீன கபலக்கும், முன்னால் உள்ளவர்கள் வேலை என்று நபி சொன்னது மாதிரி இவரும் செய்யறாரு அப்படின்னு சொல்லி லிஸ்ட்ல எழுதிரு அப்படின்னு எழுதிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பதில் எழுதுறாங்க, உலகத்தில் எந்த மூலையில உட்கார்ந்து, மக்கால, மதீனாவுல, ஹரத்துல, அல்லது வந்து பைத்துல் முகத்தஸ்ல எங்க உட்கார்ந்து ஒரு மனிதன் தொழுதுட்டு ஒதுவுக்காக வேண்டி 2 ரக்காயத்து நீயத்து செஞ்சு ஒருத்தன் தொழுகிறான் அப்படின்னு சொன்னா, 2 ரக்காயத்து தொழுகிறான்னா அத்தஹியாத்து தஷஹுதுல உட்கார்ந்து அவன் சாலிஹீன் என்று சொல்லும் போது நீங்களும் உள்ள வந்துருவீங்க. உங்களுக்கே தெரியாதுங்க. ஒரு பெரிய கம்பெனி, அங்க கிளை இங்க கிளை இருக்கு, வர வர என்ன செய்யறாரு, அங்கிருந்து வர இவருக்கு அதுல 2% ஏறு இருக்கு, இவருக்கே தெரியாது. அதெல்லாம் உத்து பார்க்கிற மனுஷனுக்கு இது வாழ்க்கை அல்ல, அதையும் தாண்டிய செய்தி. என்ன பெரிய சாதனை புரிஞ்சுங்க? ரசூல்லா மாதிரி கால் வீங்க வீங்க தொழுதீங்கன்னு கேட்டா அது இல்ல, சாக்கு சும்மா போற போக்குல கண்டே என்ன கிடைக்குது பலன், என்ன பலாபலன் கிடைக்கிறது? மக்கால உட்கார்ந்து ஒருத்தர் துவா செய்யறாரு, அவரு வாட்டுக்கும் தொழுகிறார், காசு செலவு பண்ணி 1.5 லட்சம் ரூபாய் ஹஜ்ஜிக்கு கொடுத்து அங்கேருந்து வந்து அங்க உட்கார்ந்து அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹின்னு சட்டன்னு இவர் பேர்லயும் உள்ள ஒரு பங்கு வந்து ஏறிக்கும். இவர் செஞ்ச 2 ரக்காயத்துக்காக வேண்டிங்க அல்லாஹ் எவ்வளவு பெரிய கூலியை கொடுக்கிறார் சொல்லிட்டு சொல்றான். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதோடு முடிவதில்லை அவருடைய கூலி. அல்லாஹு அக்பர். وَإِنَّ قِيَامَ குர்பத்துன் இலல்லாஹ். அப்படி தொழுது கொண்டிருந்தார் என்று சொன்னால் அல்லாஹ்வோடு ஒரு மானசீகமான ஒரு நெருக்கம் ஏற்படுகிறது, அல்லாஹ்வோடு ஒரு குர்பத். இதுக்கு தான் உலகத்துல இவ்வளவு கஷ்டப்படுறான் மனுஷன். நோன்பு வைக்கிறது, ஹஜ்ஜிக்கு போறது, தலையில நிக்கிறது எல்லாம் ஒரு மானசீகமான ஒரு தொடர்பு வேண்டும் என்பதற்குத்தான். அது தானா நடக்கும். எப்படிங்க அது தானா? ஒருத்தர் தேடி போய் ஒண்ணு செய்யறதை விட தானாக சில காரியங்கள் நடக்கும் போது அதனுடைய இன்ட்ரெஸ்டே வேறங்க. ஒருத்தன் பணக்காரன், நான் வந்து வேர்ல்டுல வந்து என் பேரு பணக்காரன் லிஸ்ட்ல ஆகணும் தான், அப்படி சம்பாதிக்கிறான் இப்படி சம்பாதிக்கிறான். சில பேர் என்ன செய்யறான், ஏன் நான் உண்டு என் தொழில் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கான். கடைசியில பார்த்தா பார்டர்ல எட்டிடுச்சு. ஒன்னு உலகம் சொல்லுது, நீனு வந்து பணக்கார லிஸ்ட்ல உள்ளவன், சந்தோஷம். அதே மாதிரி இவர் தேடி போய் செய்கிறதும் ஒரு செயல்தான். இவர் செய்யக்கூடிய இந்த செயலை கொண்டு குர்பத்து கிடைத்து விடுகிறது. இரண்டாவது செய்தி. மூணாவது சொல்லுகிறார்கள், இது பாவத்தை விட்டு தடுக்கக்கூடிய மிகப்பெரிய சுவராக இருக்கிறது. அடுத்து நான்காவதாக உங்களுடைய பாவங்களுக்கு மன்னிக்கப்படக்கூடிய ஒரு காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு செய்தியை பொய்யே உரைக்காத சாதிக்குள்ளமி சத்திய தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மத்ரகத்துன் லித்தா அனில் ஜஸத், உடலிலே வந்திருக்கிற வர இருக்கிற அனைத்து நோய்களையும் விரட்டக்கூடியதாக இருக்கிறது. மத்ரதா, சுகருக்கு பிபிக்கு அதுக்கு இதுக்குன்னு போய் நிக்கிறமே ஒவ்வொரு தண்டையா, எட்ரா ரத்தத்தை அதை செய்யறா இதை செய்யறான்னு. நாளை காலையில மாறலாம். ஸ்கேன் ஒருத்தர் பிளைட்ல வரும்போது பக்கத்துல உட்கார்ந்தாரு, ஸ்கேன் பண்ணாங்க. அப்போலோ டாக்டர் ஸ்கேன் பண்ணி இவருக்கு வந்து கேன்சர் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டான். கட்டியை வந்து எடுத்து பயாப்சி எடுத்து வேற அனுப்பியிருக்கான், கேன்சர் இருக்க மாதிரி இருக்குன்னு கன்ஃபார்ம், கேன்சர் கன்ஃபார்ம். அவர் போனார், அங்க எழுதாரு இங்க எழுதாரு, எல்லா இடத்துலயும் எழுதாரு, கடைசியில எழுதாரு. இன்னொரு இடத்துல போய் என்ன செய்ய செஞ்சாரு. கொஞ்ச நாள் கழிச்சோன்னா திரும்ப வந்து டாக்டர்கிட்ட போறாரு, அதே அப்போலோல போய் காட்டுறாரு. எடுத்து பார்த்துட்டு உனக்கா கேன்சரா, எந்த பைத்தியாரம் சொன்னா அப்படின்னு அவருக்கு தூக்கி காட்டுறாரு, நீ தான் சொன்ன. ஏன்னா இப்ப நானா சொல்லல, பிளைட்ல வர ஒருத்தர் சொல்லிக்கிட்டே வர்றாரு, உசுறு போயிரும் சொன்னான் இங்க இருந்த ஒருத்தருக்கு. இன்னும் 3 நிமிஷம் லேட்டா வந்திருந்த அப்படின்னு சொன்னா துபாய் ஹாஸ்பிட்டல் உனக்கு வந்து எல்லாம் முடிஞ்சு போயிருக்கு, இன்னால் இல்லா ஓதி இருப்பான், உன் ஹார்ட்ல பெரிய ஓட்டம் இருக்குன்னா. அந்த ஆள் பயந்து அடிச்சு இந்தியாவுக்கு போனார். நண்பர் ஒருத்தர் இந்தியாவுக்கு போகணும்னு பார்த்தோம்னா அவன் இந்தியால இப்படி பாத்துட்டு இங்க வாப்பா என்ன எவன்டா சொன்னான் பைத்தியாரன், நீ உனக்கு வந்து கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்குடா.
எங்கிருந்து எங்க போயிடுச்சு பத்தீங்களா? இங்க இருந்து போகும்போது அவன் எப்படி போயிருப்பான் அந்த ஆளு? திரும்ப வரும்போது கேஸ்ட்ரிக் பிரச்சனை, அதுக்கு தான் எனக்கு மருந்து தெரியும்ல அவர் சொல்றாரு. இது அது தலையில மாறுது. மத்தரதத்தும் லித்தாய் அனில் ஜசத், உடம்பிலே உள்ள அத்தனை நோய்களையும் விரட்டுவதற்கு காரணம். இவ்வளவு எதுங்க செய்யுது? ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. நீயத்து வச்சு செஞ்சானா ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் வருமா? ஆனா என்ன அதுல செய்தி அப்படின்னா தொடர்ந்து செய்யணும். அது வர வர தானா ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிரும், காலையில எந்திரிச்சு சொல்லுவார். தானா அது தெரிஞ்சு போயிடும் அந்த லத்தத், அது தானா கிடைச்சுதான் அப்படின்னா. இத வந்து நமக்கு அந்த முன்னோர்கள் அந்த இமாம்கள் ஊட்டி தருகிறார்கள். ஆரம்பிச்சிடலாமா அன்னையிலேருந்து? ஹஜரத் இதுக்கு மேலையும் விட்டுருவோமா அதை? நாங்க இதுக்கு மேலையும் விடுவோமா அதை? தின்னால் போயிருச்சே, ஆனா தின்னால் கை சேதம், தின்னால் போயிருச்சே. இன்ஷா அல்லாஹ் இதை செஞ்சா எத்தனை பேருடைய சுகர் நோய் போகும் அப்படிங்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நாள்ல இங்க வந்து சொல்ல போறவங்களுடைய உதாரணத்தையே நம்ம பார்க்கத்தான் போறோம். அதனால ஏன்னா அல்லாஹ்வுக்கு உங்களை நோயாளியாக வைத்து பார்ப்பதோ அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இதெல்லாம் நீங்கள் செய்த வினைகளுடைய வெளிப்பாடுகள். இன்னைக்கு அவனும் சொல்றான் இல்லையா, உன் சாப்பாட்டு நேரத்தை நீ அப்படி சாப்பிட்ட, நீ இந்த சுவையில அதை சாப்பிடல இதை சாப்பிடல, இவனா ஒண்ணு சொல்றான் வயிற்றுக்குள்ள இது போச்சு நான் போச்சு. நாளைக்கு ஒரு டாக்டர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், அதாவது இந்த வந்து இப்படி போய் உங்க வயிற்றுல விழுந்து அந்த இது பித்தப்பையில இருந்து இது வரக்கூடிய இந்த சுரமை இவ்வளவு வந்துச்சு அப்படின்னு சொன்னா எல்லாம் சரியா போயிருந்தான். நான் கேட்டேன், அடேங்கப்பா எவ்வளவு நூல் புடிச்சு சொல்றிய, எங்க பேசுறதுக்கு நல்லா இருக்குங்க, யாருங்க நடத்துறா விளங்குதுங்களா? எல்லாம் பேசுவாங்க, வயிற்றுல போய் அப்படி விழுந்து இப்படி ஆகி அப்படி ஆகி எல்லாம் யார் இது விலக வேண்டும் என்றும் இது இங்கே வர வேண்டும் என்றும் முடிவு செய்யக்கூடிய முடிவு யாரிடத்திலே இருக்கிறது. பித்தப்பையில இருந்து இவ்வளவு நீர் தான் வரணும், இது கூட வந்துச்சியா, என்ன செய்ய முடியும்? அடுத்து எடுத்துருங்கண்ணா, அடுத்து எடுத்துருங்கண்ணா. அதனால அதுவல்ல முடிவு. அல்லாஹு தஆலா எல்லா விதமான வியாதிகளுக்கும் எல்லாத்துக்கும் மருந்து இதிலே இருக்கிறது. அந்த 2 ரக்காயத்தை கரெக்டா புடிச்சோம் அப்படின்னு சொன்னா நிறைய வாழ்க்கையில் தலைகீழான மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி, அப்ப இன்ஷா அல்லாஹ் அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுவதற்குரிய அறிவை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. இங்கே வந்த அத்தனை பேருக்கும் ஆரோக்கியமான உடல்நிலை, அவர்களுடைய குடும்பத்தாரிலே உள்ளவர்களுக்கும் யாரெல்லாம் நோயாளிகளாக மருத்துவர்களால் கைவிடப்பட்டார்களோ அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தஆலா தன் புறத்திலிருந்து உண்டான பெரிய பாதுகாப்பாக தன்னுடைய மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து முழுமையான சுகம் பரிசு, முழுமையான சுகத்தை முழுமையான ஷிஃபாவை அல்லாஹ் அவர்களுக்கும் நம்மிடத்தில் இந்த மஜ்லிஸில் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹு தஆலா பரிபூரணமான உடல் ரீதியான ஷிஃபாவையும் உள்ள ரீதியான ஷிஃபாவையும் தந்து 24 மணி நேரமும் அல்லாஹுக்கு எந்த விதத்திலும் மாற்றம் செய்யாத நாயன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழியின் மீதே தங்களுடைய காலத்தை செலுத்தக்கூடிய அப்படி ஒரு நிலையை நமக்கு ஆக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
This audio was downloaded from TamilIslamicMedia.com.